Hello guys, Osama bin Laden இந்த உலகத்திலே நம்பர் ஒன் டெரரிஸ்டா இருந்தார். இவரை கொல்லுறதுக்கு பல நாடுகள் வலை வீசி தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இவரோட குடும்பத்தை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய செல்வாக்கு கொண்ட ஒரு அரச குடும்பம். இவர் இறந்த பிறகு இவருடைய உடலை வந்து அவருடைய குடும்பத்துக்கிட்டையும் கொடுக்கல, அவருடைய சொந்த நாட்டுக்குள்ளேயும் கொண்டு வராம கடல்ல தூக்கி வீசிட்டாங்க. எதுக்காக இவருடைய உடலை கடல்ல தூக்கி வீசினாங்க? மிகப்பெரிய செல்வாக்கு கொண்ட ஒரு அரச குடும்பத்துல பிறந்த ஒருவர் எப்படி தீவிரவாதியா மாறினாரு? இதெல்லாம் பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மே ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வந்து ஒசாமா பின் லேடனை அமெரிக்க ராணுவம் சுட்டு கொன்னாங்க. இவரோட உடலை வந்து அவருடைய குடும்பத்துக்கிட்டையும் கொடுக்கல, அவருடைய சொந்த நாடான சவுதி அரேபியாவுக்குள்ளேயும் கொண்டு வரல. வடக்கு அரபிக்கடல்ல அமெரிக்க ராணுவம் தூக்கி வீசிட்டாங்க. இதுக்கு வந்து அமெரிக்க ராணுவம் மொத்தம் மூணு காரணங்களை சொல்றாங்க. மொதல் காரணம், சவுதி அரேபியா வந்து ஒசாமா பின் லேடனை தடை பண்ணி வச்சிருந்தாங்க. தங்கள் நாட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னே இவரோட குடும்பத்தை பத்தி பார்ப்போம். ஒசாமா பின் லேடனோட குடும்பம் வந்து மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்போட வாழ்ந்த ஒரு அரச குடும்பம். அப்போ சவுதி அரேபியாவில் அவங்க வாழ்ந்த காலத்துல எப்போது பஞ்சம் வரும், அந்த பஞ்சம் வர நேரத்தில் சவுதி அரேபியாவோட கஜானா எல்லாம் ஃபுல்லாக காலி ஆகிடும். அந்த நேரத்தில் இவங்க குடும்பம் தான் வந்து சவுதி அரேபியாவில் வேலை செய்கிற கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாம் சம்பளம் கொடுத்துருக்காங்க. அவர் இவங்க குடும்பத்திலேருந்த இவங்க சொந்த பணத்தை எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாதுங்க, மொத்த சவுதி அரேபியாவிலும் வேலை செய்கிற கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு இவங்க தான் சம்பளம் கொடுப்பாங்களாம். பார்த்துக்கோங்க, மொத்தம் ஆறு மாசத்துக்கு இப்படி சம்பளம் கொடுப்பாங்க. அந்த பஞ்சம் வார நேரத்தில் ஒரு மாசம் கிடையாது, மொத்தம் ஒரு ஆறு மாசத்துக்கு சம்பளம் கொடுப்பாங்க. அவ்வளவு செல்வ செழிப்போட வாழ்ந்த ஒரு அரச குடும்பம். இவங்க குடும்பத்துக்கு வந்து ரொம்ப மத நம்பிக்கை உண்டு. இதனால யாராவது சவுதி அரேபியாவுக்கு புனித பயணம் வந்தாங்கன்னா இவங்க வீட்டில தான் வந்து தங்குவாங்க. அப்படி ஒரு மரியாதை இவங்களுக்கு உண்டு. அப்போ ஒசாமா பின் லேடனோட குடும்பம் அப்போ ரொம்ப ஒரு மரியாதையோட ஒரு இருந்த குடும்பம். இப்படி ஒரு குடும்பத்துல பிறந்த ஒசாமா பின் லேடன் எப்படி தீவிரவாதியா மாறினார்னு சொல்லி எல்லாருக்குமே பயங்கர ஒரு டவுட் இருக்கும். இதை பத்தி இவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அவர் சின்ன வயசுல நல்ல ஒரு பிள்ளையா தான் இருந்தாரு. காலேஜ் போன அப்புறம் வந்து சில முஸ்லீம் பஸ் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கூட சேர்ந்து சில முஸ்லீம் இயக்கங்களுக்கு கூட எல்லாம் சேர்ந்து இவர் தீவிரவாதியா மாறிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து சொல்றாங்க. இந்த நேரத்துல தான் சோவியத் யூனியன் வந்து ஆப்கானிஸ்தானை தங்களுடைய வசப்படுத்திட்டாங்க. இது வந்து ஒசாமா பின் லேடனுக்கு வந்து சுத்தமா பிடிக்கல. எப்படியாவது ஆப்கானிஸ்தானை பழைய நிலைக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ஆப்கானிஸ்தானில் உள்ள தீவிரவாத இயக்கங்கள் கூட தங்களோட தொடர்பை வந்து ரொம்ப அதிகப்படுத்திக்கிட்டாரு. அது மட்டும் கிடையாது, ஆப்கானிஸ்தானுக்கு அடிக்கடி டிராவல் பண்ணவும் ஆரம்பிச்சாரு. ஆப்கானிஸ்தான்ல இருக்க தீவிரவாத இயக்கங்களுக்கு சவுதி அரேபியால இருந்து ஆட்களை சேர்க்க தொடங்கினாரு. இவருடைய குடும்பம் வந்து ஒரு அரச குடும்பமா இருந்ததாலையும் இவருடைய குடும்பத்துக்கு வந்து பல அரசு அதிகாரிகளுடன் தொடர்பு இருந்ததாலையும் இவருடைய தீவிரவாத இயக்கத்துக்கு வந்து பல வழிகள்லயும் வந்து நிதி வந்து குவிய ஆரம்பிச்சுது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு பாகிஸ்தான்ல இருக்க பெஷாவருங்கிற இடத்துல வந்து இவரோட தீவிரவாத இயக்கங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்க ஒரு தீவிரவாத முகாமை வந்து ஒசாமா பின் லேடன் உருவாக்குனாரு. அது மட்டும் கிடையாது, இவரோட தீவிரவாத இயக்கத்துக்கு தேவையான டேட்டா பேஸ் எல்லாமே இங்க இருந்து தான் தயாரிக்கப்பட்டது. இங்க இருந்து தான் அல் கொய்தாங்கிற தீவிரவாத இயக்கமும் உருவானது. இந்த நேரத்துல ஈராக்கோட தலைவரான சதாம் ஹுசேனோட பார்வை வந்து சவுதி அரேபியா பக்கம் திரும்பிச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஒசாமா பின் லேடன் இவரால வந்து சவுதி அரேபியால இருக்க மக்கா மதினாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி சவுதி மன்னருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. தங்களுடைய படைகளை வந்து ஈராக்குக்கு எதிராக போர் புரியறதுக்கு அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சவுதி மன்னருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. தங்கள் நாட்டுக்கு ஆதரவா ஒரு தீவிரவாத இயக்கம் வந்து போர் புரியறத வந்து சவுதி மன்னர் வந்து விரும்பல. இதனால இவரோட கோரிக்கையை வந்து நிராகரிச்சுட்டாரு. நாங்க வந்து அமெரிக்காக்கு உதவி கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒசாமா பின் லேடனோட கோரிக்கையை வந்து சவுதி அரசாங்கம் வந்து நிராகரிச்சிடுச்சு. இது வந்து ஒசாமா பின் லேடனுக்கும் சுத்தமா பிடிக்கல. இன்னொரு மேற்கத்திய நாடு தங்கள் நாட்டுக்கு ஆதரவா போர் புரிகிறதா அப்படின்னு சொல்லி அந்த விஷயம் வந்து ஒசாமா பின் லேடனுக்கு சுத்தமா பிடிக்கல. இதனால இவருடைய பார்வை வந்து அமெரிக்கா பக்கம் திரும்ப ஆரம்பிச்சுது. முதல்ல ஆப்கானிஸ்தானை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவோம்னு சொல்லி இவருடைய குழுக்களை எல்லாம் ஒண்ணு சேர்த்து சோவியத் யூனியனுக்கு எதிராக போராட அழைச்சாரு. அது மட்டும் கிடையாது, இது ஒவ்வொரு முஸ்லிம்களோட கடமைன்னு சொல்லி இவரு அறிக்கையும் விட்டிருந்தாரு. இதனால சவுதி அரேபியால இருந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கு மேற்பட்ட முஸ்லிம்கள் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு டிராவல் பண்ணி வந்தாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சவுதி அரசாங்கம் ஒசாமா பின் லேடனை தங்கள் நாட்டுக்குள்ளேயே சிறைப்பிடிக்கணும்னு சொல்லி இவருக்கு வந்து ஒரு பயண தடை போட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஒசாமா பின் லேடன் எப்படியாவது சவுதி அரேபியா விட்டு நம்ம வெளியில வந்துட்டோம்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணாரு. நமக்கு நேரடியா ஆப்கானிஸ்தானுக்கு போக முடியாது, அதனால பல தொழில் காரணங்களை காட்டி இவர் பாகிஸ்தானுக்கு போனாரு. பாகிஸ்தான்ல இருந்து ஈஸியா இவர் ஆப்கானிஸ்தானுக்கு டிராவல் பண்ணிட்டாரு. அப்ப சவுதி அரேபியா விட்டு போனவர் தான் ஒசாமா பின் லேடன். அதுக்கப்புறம் சவுதி அரேபியா திரும்பவே இல்லை. சவுதி அரசாங்கம் வந்து ஒசாமா பின் லேடனை கொல்றதுக்கு பல முறை முயற்சி பண்றாங்க. அந்த முயற்சி எல்லாமே தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. முதல்ல வந்து அமெரிக்க ராணுவம் வந்து சவுதி அரேபியா கிட்ட வந்து ஒசாமா பின் லேடனோட உடலை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா சவுதி அரசாங்கம் அவரோட உடலை வாங்க முன் வரல. அதனால சவுதி அரேபியா கிட்ட அவரோட உடலை கொடுக்கல. அதுக்கப்புறமா ச ஒசாமா பின் லேடனோட இரண்டாவது புகலிடம் வந்து பாகிஸ்தான். பாகிஸ்தான்ல தான் அவர் அதிக நாட்கள் இருந்திருக்காரு. ஆனா பாகிஸ்தான்கிட்ட இவரோட உடலை கொடுக்கல. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு ஆதரவா பல குழுக்கள் பாகிஸ்தான்ல இருக்கு. அது மட்டும் கிடையாது, பாகிஸ்தானோட அரசாங்கம் அவரை பல முறை ஆதரிச்சிருக்காங்க. இவர் ஒரு ஹீரோன்னு வேற சொல்லியிருக்காங்க. இதனால இவருடைய உடலை வந்து பாகிஸ்தான்ல கொடுக்காததுக்கு இன்னும் ஒரு காரணம். ஒசாமா பின் லேடன் இறந்த பிறகு அவருடைய உடலை வந்து ஆப்கானிஸ்தான் கொண்டு போறாங்க. எதுக்காக ஆப்கானிஸ்தான் கொண்டு போறாங்கன்னா, இது உண்மையிலேயே ஒசாமா பின் லேடன் தானா அப்படின்னு சொல்லி டிஎன்ஏ டெஸ்ட் பண்றதுக்காக இவருடைய உடலை வந்து ஆப்கானிஸ்தான் கொண்டு போறாங்க. அங்க இவரு தான் ஒசாமா பின் லேடன் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் அரபிக்கடல்ல நிலைநிறுத்தப்பட்டிருந்த அமெரிக்காவோட ஒரு போர்க்கப்பலுக்கு ஒசாமா பின் லேடனோட உடலை கொண்டு வராங்க. அங்க ஒரு அமெரிக்க உயர் அதிகாரி வந்து திரும்பவும் டெஸ்ட் பண்றாரு. இது ஒசாமா பின் லேடன் தானான்னு சொல்லி அவர் திரும்பவும் கன்ஃபார்ம் பண்ண அப்புறமா வந்து இன்னும் ஒரு உயர் அதிகாரி அவர் இஸ்லாமிய முறைப்படி அவருடைய இறுதி சடங்கை பண்றாரு.
நம்ம ரெண்டு காரணத்தை பார்த்துட்டோம். மூணாவது காரணம் வந்து நிறைய பேர் நினைப்பாங்க கடல்ல தூக்கி வீசுறதுக்கு பதிலாக இவருடைய உடலை வந்து எரிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இஸ்லாமிய முறைப்படி இறந்த ஒருவருடைய உடலை வந்து எரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய முறையில இருக்குது. இதனால இவருடைய உடலை வந்து அமெரிக்க ராணுவம் எரிக்க முன் வரல. இஸ்லாமிய தலைவர் என்ன சொல்றாருன்னா, ஒருவர் இறந்துட்டா வந்து அவருடைய உடலை வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளால குளிப்பாட்டி அவருடைய உடல் முழுவதையும் வந்து ஒரு வெள்ளை துணியால மூடி இஸ்லாமிய வழிபாடுகளை எல்லாம் பண்ணி அவருடைய தலை வந்து மெக்காவை நோக்கி இருக்குமாறு வச்சு அடக்கம் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அதுவே இறப்பு வந்து ஒரு கடல் பயணத்தின் போது நடந்துச்சுன்னா அவருடைய உடலை வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளால நிலத்திற்கு கொண்டு வந்து மேற் சொன்ன அந்த வழிமுறைகளெல்லாம் பயன்படுத்தி அடக்கம் பண்ணணும். ஒருவேளை அவருடைய உடலை வந்து நிலத்துக்கு கொண்டு வர முடியலைன்னா மேற் சொன்ன அந்த வழிமுறைகள், அதாவது குளிப்பாட்டி வெள்ளை துணி மூடி இஸ்லாமிய வழிபாடுகள் எல்லாம் பண்ணி அடக்கம் கடல்லையே அடக்கம் பண்ணிடலாம் சொல்லியிருக்காரு. அமெரிக்க ராணுவம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இஸ்லாமிய முறைப்படி தான் ஒசாமா பின் லாடனோட உடலை வந்து கையாண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஒசாமா பின் லாடனோட உடலை வந்து அமெரிக்க ராணுவம் எதுக்காக கடல்ல வீசினாங்கன்னு சொல்லி தெளிவான காரணம் இப்போ உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒசாமா பின் லாடனை அமெரிக்க ராணுவம் சுட்டு கொன்னதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.